பறக்கும் பட்டாம்பூச்சி. பறக்கும் பட்டாம்பூச்சியா அப்படின்னா என்னன்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க அதன் விளக்கத்தை பார்க்கலாம். இது குழந்தைகளோட படைப்பாற்றலை வளர்த்தெடுப்பதற்கான ஒரு செயல்பாடு. இந்த செயல்பாட்டை செயல்படுத்த ஆசிரியர்களாகிய நாம வண்ண வண்ண வரைபடத்தாள்களை ஒரே அளவுல, அதாவது ஏ ஃபோர் அளவுல வெட்டி எடுத்து அத புத்தகம் போல தயாரிச்சுக்கணும். இல்லைன்னா கோடுகள் இல்லாத வெள்ளை தாள்களை கொண்ட குறிப்பேட்டையும் பயன்படுத்தலாம். சரி, நாம தயாரித்து வச்சிருக்கிற இந்த புத்தகம்தான் பட்டாம்பூச்சி. இந்த பட்டாம்பூச்சிக்கு எப்போது சிறகு முளைத்து பறக்கும்? குழந்தைகள் ஒவ்வொருவராக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தங்களின் எண்ணங்களை எழுத்து வண்ணங்களில் நிரப்பலாம், படங்கள் வரையலாம், மொழி விளையாட்டுகளை உருவாக்கலாம், புதிர் அமைக்கலாம், விடுகதை எழுதலாம், பாட்டு, கடிதம், கட்டுரை, நகைச்சுவை இப்படி எதை வேணும்னாலும் எழுதலாம். ஆனா இத செயல்படுத்துறதுக்கு முன்னாடி குழந்தைகள் கிட்ட அழகாகவும் தெளிவாகவும் எழுதணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நிபந்தனையை மட்டும் நாம சொல்லிடலாம். இந்த பட்டாம்பூச்சி ஒரு மாதம் ஒரு வகுப்புலையும் அடுத்த மாதம் அடுத்த வகுப்பு அப்படின்னு பறந்துகிட்டே இருக்கும். இப்படி பறந்துகிட்டே இருக்கிற பட்டாம்பூச்சி குழந்தைகளோட படைப்புகளால் நிரம்பியவுடன் இறுதியா பள்ளி நூலகத்தை சென்றடையும். ஒரு புத்தகம் நிறைவு பெற்ற பின் அடுத்து புதிதாக ஒரு புத்தகத்தை பயன்படுத்தலாம். இந்த பறக்கும் பட்டாம்பூச்சி புத்தகத்துல தங்களுடைய படைப்புகளும் இடம்பெறணும்னு குழந்தைங்க அழகாகவும் தெளிவாகவும் எழுதுவாங்க. புதிய படைப்புகளை ஆர்வத்தோட உருவாக்குவாங்க. இந்த செயல்பாட்டை சிறப்பா வழிநடத்தி நாம நம்ம வகுப்பறைகளை வண்ண வண்ண பட்டாம்பூச்சிகள் பறக்கும் வானவில் வகுப்பறையாக மாற்றலாமே.